அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு அதிரடியான 5 திருப்பங்கள் நிறைந்த தருணமாக 14/4/2024 முடிவதற்குள் குரு தனது நட்பு கிரகமான ராசியின் அதிபதியான செவ்வாயின் ஆட்சி வீடான மேச ராசியில் ஜென்ம ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக இவை நடந்தே தீரும், தவிர்க்க இயலாது என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அமர்ந்திருக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருப்பதால் குரு பகவானால் எந்த விதமான தோஷமும் ஏற்படாது. அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு சூழ்நிலை அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக ஏற்படலாமே தவிர நிச்சயமாக நவ கிரகங்கள்ல குருவிடமிருந்து எந்த பாதிப்புமே வராது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று பார்த்தால் நிச்சயமாக ஜென்மராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு மிக வலுவான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. குரு அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு மாறுவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் தற்போதிலிருந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் நல்ல பலன்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கும் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் ஜென்ம ராசியில் தனது சஞ்சார தூரத்தில் 90% மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் ஜென்ம குருவாக இருந்தாலும் நல்ல பலன்களும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையும் மிகவும் அபரிவிதமாக 5, 7, 9 ஆகிய இடங்களில் கிடைப்பது மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவேதான் அதிரடியான 5 திருப்பங்களை ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குரு பகவான் 5ஆம் பார்வையாக 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் முதல் திருப்பமாக மேசராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகனின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் நிச்சயமாக புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறாருங்க. ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு முதல் அதிரடியான திருப்பமாக இந்த தருணத்தில் புதிதாக உங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அவை சிறு முதலீடாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய முதலீடாக இருப்பதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் புதிதாக விவசாய நிலம் வாங்க வேண்டும் அல்லது வீடு வீட்டு மனை வாங்க வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அவற்றில் காரிய வெற்றியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை மிக வலுவாக பார்க்கிறார். இதற்கு பிறகு குருவின் சுப பார்வையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது அதற்கு முன்னதாக புதிதாக சொத்துக்கள் வாங்குவது மட்டுமல்லாது ஏற்கனவே இருக்கக்கூடிய சொத்துக்களை பராமரிப்பதற்கான வாய்ப்பும் வில்லங்கத்தில் உள்ள சொத்துக்களை மீட்பதற்கான யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பாக பிரிவினை, நீதிமன்றம் உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கி சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை, கூட்டுப்பட்டா, பத்திரம், அடங்கல், சிட்டா என அனைத்திலும் இருக்கக்கூடிய சிரமங்களை நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான முதல் திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. குரு சப்தமஸ்தானத்தை மிகவும் அதீதமாக பார்ப்பதால் கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே இந்த தருணத்தில் பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நிச்சயமாக நடைபெறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. திருமணத்திற்காக நல்ல வரனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. எனவேதான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் சுப செய்தி இரண்டாவது விருப்பமாக கிடைக்கும். அதே போன்று கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் புத்திர பாக்கியம் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் இருந்தாலும் இது போன்ற விஷயங்கள்ல தடை ஏற்படுத்தாமல் நல்லதொரு பலனை நிறைந்து கொடுக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் அதிரடியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது மூன்றாவது அதிரடியான திருப்பமாக இந்த தருணத்தில் குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. ஒன்பதாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்துல பல வேலைகளை ஒரே நேரத்துல செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறதுங்க. பாசிவ் இன்கம் என்று சொல்லக்கூடிய உபரி வருமானங்களை பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பாக்கியஸ்தானம் மிக வலுவுள்ளதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களது திறமையையும் சக்தியையும் வெளிக்கொணரக்கூடிய அளவிற்கு உங்களது செயல்பாடுகள் நல்ல வருமானத்தை ஈட்டித் தரக்கூடியவையாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது நான்காவது முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுவது கடன் சார்ந்த தொல்லைகள், நிம்மதி இல்லை, வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறது. எந்த தொழிலை நான் கை வைத்தாலும் அந்த தொழிலில் பெரிய அளவிற்கு நஷ்டம்தான் சந்திக்கிறது, போட்டியும் பொறாமையும் கடன் சார்ந்த சூழ்நிலையும் தான் எனக்கு வாட்டி வதைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று எண்ணி வருத்தப்படுகிறவர்களுக்கு நிச்சயமாக அந்த கடன் சார்ந்த தொல்லைகள்ல இருந்து மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிதாக சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு. இது மிக முக்கிய நான்காவது திருப்பமாக பார்க்கப்படுகிறது. சேமிப்பு அதிகரிக்கும், நிச்சயமாக கடன் சார்ந்த தொல்லைகள் குறைவதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் மிக முக்கியமான தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய நேரமாக இருப்பதால் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது என்று சொல்லக்கூடிய வகையில் அரசியலில் மிக பெரிய மாற்றத்தையும் இந்த சூழ்நிலையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறதுங்க. மனக்கவலை, அச்சம் போன்றவை குறைந்து எதிர்வரக்கூடிய தேர்தலை மிக பெரிய அளவில் கையாளுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஏற்படக்கூடிய கவலைகள் அனைத்தையும் நீக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஏப்ரல் 14ஆம் தேதிக்குள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஐந்தாவது திருப்பமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது குரு பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய குடும்பஸ்தானமாகிய ரெண்டில் அமரப்போகிறாருங்க. எனவே இனி வரக்கூடிய சில மாதங்கள் சில நாட்கள் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக அபரிவிதமான நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உள்ளது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் மேசராசிக்காரர்கள் நிச்சயம் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும். குருவிற்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்கும்.